இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது யோவான் சொல்லுகிறார், நானும் அவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இயேசுவே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று நாம் தியானிக்கப் போகிறோம். ஏழாவதாக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்ற அந்த வார்த்தையின் அடிப்படையில் ஏழாவதாக இயேசுவே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷ மூன்றாம் அதிகாரத்திற்கு நம்மை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே யோவான் வனாந்தரத்திலே சத்தமிடுகிறவனாக காணப்படுகிறான். அவனுடைய உணவு வித்தியாசமான ஒரு உணவு என்பதை, வெட்டுக்கிளியும் தேனும் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே அவன் பரிசுத்த யோவான் மூன் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஐந்தாம் வார்த்தையிலே அவனுடைய சத்தத்தை கேட்டு அநேகர் கீழ்ப்படிந்தவர்களாக எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்தில் போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு என்று வேதம் சொல்லுகிறது. மனம் திரும்புங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே பொல்லாத வழிகளை விட்டுவிட்டு பாவங்களை அறிக்கையிட்டு என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொன்னான். பரிசேயர் சதுசேயர் வேதத்தை நன்றாய் அறிந்திருந்தபடியினாலே அவர்கள் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறும்படியாய் கடந்து வருகின்ற அந்த காட்சியை கண்ட யோவான், விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்று சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொன்னார். மனம் திரும்பினால் மாத்திரம் போதாது, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் கர்த்தருடைய ஜனங்களின் வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். இந்த யோவான் சொல்லுகிறார், ஒருவேளை நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்க்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார், அவருடைய கையில் தூற்றுக்கூடை இருக்கிறது, அவர் தமது களத்தை நன்றாய் விளக்கி கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ சுட்டெரிக்கும் அக்கினியிலே போடுவார் என்று சொன்ன மாத்திரத்திலே அநேகர் மனம் திரும்பி தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்பொழுது இயேசுவானவரும் அங்கே வருகிறதை நாம் காண முடியும். அவர் வந்து யோவானிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படியாய் கடந்து வருகிறார். யோவான் அவரை பார்த்தவுடனே, ஏற்கனவே ஆண்டவரை அறிமுகப்படுத்தியிருந்தார், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லி அவரை பார்த்தவுடனே, உம்மால் ஞானஸ்நானம் பெற வேண்டிய நான் உமக்கு எப்படி ஞானஸ்நானம் கொடுப்பது என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்று சொல்லி யோவானால் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே பரிசுத்த ஆவியானவர், தேவ ஆவியானவர் புறாவை போல் அவர் மேல் இறங்கி தங்குவதை கண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்காக நான் மனம் திரும்பி இருக்க வேண்டும். மனம் திரும்புதல் கேட்ட கனிகளை கொடுக்க வேண்டும். பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்மை பரிசுத்த ஆவியினாலே நிரப்புகிறவர் என்பதை நாம் பலமாய் அறிந்து அவரை நோக்கி காத்திருக்க வேண்டும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவும் சொன்னார், யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். இந்த பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருந்தார்கள். பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்தார்கள். ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அவர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார் என்பதை நாம் வேதத்தை கொண்டு நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுப்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவரே நம்மை நிரப்புகிறார். அவர் ஒருவரே நம்மை தம்முடைய வல்லமையினாலே, தம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்புகிறார். தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நம்மை பலமாய் நிரப்புகிறார். நாம் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவோம். கர்த்தரையே நோக்கி காத்திருப்போம். அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாக, கனியிலே நிலைத்திருக்கிறவர்களாக, கர்த்தர் உங்களை எதற்கென்று அழைத்தாரோ, எதற்கென்று தெரிந்து கொண்டாரோ, எதற்கென்று பரிசுத்தப்படுத்தினாரோ, எதற்கென்று தம்முடைய சபையிலே வைத்திருக்கிறாரோ அதை நே நிறைவேற்றுகிறவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் மாறி விடுவீர்கள். உங்கள் கனி நிலைத்திருக்கும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை பார்ப்பார்கள். இயேசு நல்லவர் என்று சொல்லி அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.